அந்த குழந்தைகள்லாம் ஆரம்பிச்சு ரொம்ப ரொம்ப தொடர்ந்து எத்தனையோ என்ன, அதாவது எந்த நல்ல காரியம்னாலும் அதுக்கு ஒரு இடைஞ்சல் வரும். பின்னால பேசுவா, முன்னால பேசுவா, எல்லாத்தையும் வாங்கி கட்டிக்கணும். கொடுக்கறதெல்லாம் கட்டிக்கணும் இல்லையா, இதையும் வாங்கி கட்டிக்கணும். It is okay. அதான் லைஃப்ல வந்து எதிர்நீச்சல் போடுறதுன்னு பேரு. நம்ம ஒன்றும் தப்பு காரியம் பண்ணலையே, தெய்வ காரியத்துக்காக ஈடுபட்டு பண்ணிட்டு இருக்கோம். இந்த தொடர்ந்து இந்த மண்டலியை நம்ம கல்யாணி கோபு அவர்களும் ஸ்ரீமதி விஜயா சிவசுப்ரமணியம் அவர்களும் மற்றும் எங்களுடைய எல்லா, நாங்க வேற அவ வேற இல்லை, எல்லா குழந்தைகளும் ஒத்துழைக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, சந்தோஷம். ஸ்ரீமதி கல்யாணிக்கு இந்த சால்வையை போத்தி நான் சந்தோஷப்படுறேன்.
குருபியோ நமகா. குருவே துணை. விருது அப்படிங்கிறது ஒரு பெருமை தான். அது யார் வாங்கினாலுமே ஒரு பெருமை. அதற்கு மேலும் ஒரு பெருமை இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம ஊர்க்காராளுக்கு விருது கிடைச்சதுன்னா நமக்கெல்லாம் பெருமை. அதுக்கு இன்னும் ஒரு பெருமை இருக்கு அப்படின்னா, நம்பாத்து பேரு நம்ம மாமாக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அது மேலும் பெருமை. அது எல்லாத்தையும் விட பெருமை என்னன்னா, நம்பாத்து பேர் நீங்க எல்லாம் அதுக்கு பாராட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுதான் பெருமையிலும் பெருமை. உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த பாராட்டுகளை தெரிவிக்கணுங்கிற ஆசை வந்ததுக்காக உங்களை பாராட்டணும்னு ஆசைப்பட்டு நான் வந்தேன். கலைமாமணி வந்து இதை வாங்கிக்க வேண்டிய கௌரவம். ஆனா உங்களுடைய ஆசையும் எண்ணமும் மிகப்பெரியதாக இருக்கிறதுனால கைலை மாமணியான நான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இந்த பாராட்டுங்கிறது நம்மளுக்கெல்லாம் மறந்து போன ஒரு குணமா போயிடுச்சு. நம்ம எல்லாருக்கும் மறந்து போயிடுச்சு பாராட்டுறது அப்படின்னா. இங்க இருக்கிற இத்தனை மாமிகளையும் பார்க்கிறேன், இவாள்லாம் ஆத்துல அத்தனை காரியங்களையும் முடிச்சுட்டு இங்க வந்திருக்கா. முதல். ரெண்டாவது, இவாள்லாம் எவ்வளவு அருமையா சமைச்சு போட்டிருப்பா. அது எத்தனை மாமாக்கள் பாராட்டினா டெய்லி அப்படிங்கிறது தெரியல எனக்கு. இருந்தாலும் இந்த மாமிகள்லாம் எல்லாருமே நளபாகத்துல பெரிய மகாராணிகள் தான் அவள்லாம். அது இங்க வர விட்டு தான் தெரிஞ்சுட்டேன், பக்தி பஜனையிலையும் அவ கலைமாமணியா இருக்கா. இங்க உள்ள அத்தனை பேருமே பக்தியில கலைமாமணி கொடுத்தா அத்தனை பேருக்கும் கொடுக்கணும்.
பஜனை சம்பிரதாயத்துல கலைமாமணி கொடுக்கணும்னா அத்தனை பேருக்குமே கொடுக்கணும். சேவையில கலைமாமணி கொடுக்கணும்னா இங்க உள்ள ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. கல்யாணம் அப்படின்னாலே ஓதிடுறதுன்னு ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. என் பேரும் கணேசன், அதனால நான் முதல் ஓதிடுறேன். இன்னைக்கு ராதா கல்யாணத்துல இந்த வருஷத்துலேருந்து இனிமே ஒவ்வொரு வருஷமும் 1 லட்சம் ரூபாய் நான் ஓதிடுறேன். அதை எங்காத்து சீராக நீங்க ஏற்றுக்கணும். ராதாவுக்காக நான் பண்றேன், கிருஷ்ணனுக்காக பண்றேன், நீங்க ஏற்றுக்கணும். உங்க அத்தனை பேருடைய பாதம் தொட்டு எங்களுடைய என் சார்பாகவும் என்னுடைய மருமகள் சாரதா ராகவ் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் எங்களுடைய சம்பந்தி குடும்பத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி மிஸ்டர் கணேசன், ரொம்ப அழகா பேசினேன். நிச்சயமா ஒரு ஒரு லேடியும் இங்க கலைமாமணி வாங்குறது யோகிதை உள்ளவாதான். அப்படிதான் பக்தி, ஸ்ரத்தை, ஸ்ரத்தை வேணும் எந்த காரியத்திலையும். நம்ம சாஸ்திரங்களே ஸ்ரத்தா பக்தி ரெண்டையும் சொல்றா, அது நம்ம விடவே கூடாது. குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப அக்கறையா நல்லா பண்றேன். எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள். ஸ்ரீமதி கல்யாணி, ஸ்ரீமான் கோபு, அப்படி அவளை எனக்கு எங்க ஆத்துக்காரர் ஸ்வர்கீய ஸ்ரீ அட்வொகேட் சுப்பிரமணியம் தஞ்சாவூர், அவர் எனக்கு அப்படியே பேக் போனா இருந்தார்.
மத்தியஸ்தம் பார்க்கணும்னு
என்னுடைய ப்ரோக்ராம் எல்லாம் நான் இத்தனை தூரம் வந்துட்டு இருக்கேன் வாழ்க்கையிலனா அவரோட பரிபூர்ண ஆசீர்வாதம். அந்த மாதிரி கோபு சாரோட நிழல்ல ஸ்ரீமதி கல்யாணியும், ஸ்ரீமான் சிவசுப்பிரமணியம் சாரோட நிழல்ல ஸ்ரீமதி விஜயா சிவசுப்பிரமணியமும் மற்றும் அத்தனை குழந்தைகளும் நல்லா இருக்கணும்னு நிறைய நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள், உங்களுடைய நல்வாழ்த்துக்கள் எனக்கு வேணும். Thank you. Radhe Krishna.
அந்த ராமமூர்த்தி பாரதிக்கு இந்த வருஷம் பஜன் சமாஜத்துல சங்கீதத்துல கலாதாரா விருது கொடுக்கறதா முடிவு. கை தட்டுங்க ஜோரா. அதனால அவர் வந்து எவ்வளோ அவார்டு கொடுக்கணும், அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு அவர். நிறைய என்கிட்ட எழுதி கொடுத்தாரு, பாரு படிச்சுக்கோன்னு. எனக்கு நேரம் இல்லை, அதனால பேச வேண்டியது கொடுத்தனால சுருக்கமாக சொல்லிட்டேன். அந்த 3 பேருமே மணி தான் செலெக்ஷன் பண்ணியிருக்கா. தொடர்ந்து இந்த உற்சவம் பிரமாணம் நடக்கணும். நீங்கள் தான் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணணும். ஸ்ரீ கணேசன் சார் அவர்கள் என்ன மனசு அவருக்கு பகவான் எதுக்கு கேட்பாருன்னா, அவர் டொனேட் கேட்க நோ டொனேஷன் வெளியே வெளியே பண்ணலாம். ஆனால் ஆஃபர் வாலண்டியர்லி ஆஃபர் பண்ணி தன்னுடைய டொனேஷன் 1 lakh 1 லேக்னு சொல்றாரு பாபா. அந்த மனசு தான் ராதை, அந்த மனசு தான் கிருஷ்ணன். என்ன எங்காச்சும் ராதை இல்லை பாபா, அந்த பக்தியே வரணும். பகவான் போய் பாரதாட்டி பயப்படக்கூடாது. நமக்கு வந்த ராதை நமக்கு வந்து கல்யாணம் தானே பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும், வாழை பார்த்து எல்லாம் பண்ணி அது மாதிரி ஒரு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய உற்சவத்தை பகவான் ஏற்றுக்கொள்கிறார். மந்திரம் பண்ணணும், பூஜை பண்ணணும், ஜபம் பண்ணணும் இல்லை, இதுதான் உண்மையான பக்தி. அதுக்கு டக்குன்னு ஒரு சொன்னார், ஒரு வருஷம் கொடுக்கறது வெரி அப்ரிஷியபிள். அந்த காமாட்சி மண்டலத்தின் சார்பாக ஒரு எங்களுடைய அன்பார்ந்த மனசார்வ குடும்ப நன்றியை தெரிவிக்கிறோம். தொடர்ந்து இது மாதிரி கைங்கரிய குமாரத்தை நடந்துருக்கணும்னு எல்லாரும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
ஹரே கிருஷ்ணா.
இன்னும் யாராவது
எல்லா பாகவதோட ஆசீர்வாதமும் எங்களுக்கு வேணும். பெருசா நடக்கிறதே கணேஷ் மாமாவுக்கு நன்றி, நிறைய பணம் கொடுத்துருக்கேன். எங்க கிருஷ்ணனை விஷமக்கார கண்ணன் சொல்லுவேன் நான். அவர் அவருக்கு இதெல்லாம் சாதிச்சு விடுவார். நாங்கள் எங்கேயுமே ஒண்ணுமே எதிர்பார்க்காம இருந்தாலே அது தானே வந்துடும். எங்க கிருஷ்ணர் ரொம்ப விஷமக்கார கிருஷ்ணன் நன்னாவே சாதிச்சுன்னு வர்றார் எல்லாருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களும் கல்யாணம் ஆகணும். எல்லாரும் நிறைய மாலை சாத்தியிருக்கா. எல்லா பாகவதருக்கும் நமஸ்காரம்.
ராதே ராதேகிருஷ்ணா, நான் ஒரே நிமிஷம் பேசுகிறேன், ஜாஸ்தி பேச போகிறதில்ல. நான் வந்து நான் நெய்வேலியில் உத்தியோகம் பார்த்தவன். கிட்டத்தட்ட 40 வருஷம் உத்தியோகம் பார்த்தேன். அங்கே 1981ஆம் வருஷம் வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமியுடைய பிரதம சீடர் சாதுராம் சுவாமிகளால் 1981ஆம் வருஷம் பொங்கி மாதா திருப்புகழ் சங்கம் அப்படிங்கிறத நிறுவி அடியேன்னா அதில் வந்து செயலாளராக இருந்து எல்லா ஊருக்கும் போய் திருப்புகழை நாங்கள் அந்த காலத்தில் பரப்பியிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த 2004லேருந்து நான் போலந்தில் தான் இப்போ கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன். முக்கியமாக என்னென்னா, சிசி அண்ணா வந்து பரனூரில் பிரத்யேகமாக எனக்கு உஞ்சவிருத்தி சூத்திரம் எடுத்து கொடுத்து அந்த ஊர்லேயே நான் வந்து அன்னைக்கு உஞ்சவிருத்தி பண்ணினேன். பெரிய எனக்கே ஒரு பெருமை அது. ஏன்னா அண்ணாவோட கையால் உஞ்சவிருத்தி எடுத்து அந்த ஊர்லேயே அன்னைக்கு உஞ்சவிருத்தி பண்ணினேன்.
நீங்க போங்க.
கிட்டத்தட்ட வந்து 24 வருஷமாக நான் போலந்தில் வந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் என்னுடைய
மங்களாஷ்டகம் கல்யாண தரங்கம் வந்து பாடி மங்களாஷ்டகம் முடிஞ்ச உடனே ஸ்ரீமங்கல தாரணம், அதை முடிஞ்ச உடனே கல்யாண தரங்கம், உடனே ஆஞ்சநேய உற்சவம், பார்த்தசாரதி கீதம், க்ஷேமம் குரு கோபாலா, க்ஷேமம் குரு கோபாலா முடிச்சுட்டு பிரார்த்தனா அபங்கம், ஆஞ்சநேய கீதம் பாடிட்டு பிரார்த்தனா அபங்கம், மங்களம் தான்.
போங்க, நீங்களும் போங்க.
அதனால அதே பிளான்ல போனால் தான் நீங்கள் 1:30 மணிக்கு முடிக்க முடியும். சௌக்கியமாக இருக்கு கேட்கறதுக்கு, சிரவியமாக இருக்கு, ஆனந்தமாக இருக்கு, கேட்டே இருக்கலாம். ஆனால் வந்து எல்லாரும் 1:30 மணி ஆகி எல்லாம் பசிக்க ஆகணும். அதனால 1:30 மணிக்கே முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. Thank you.